அனைவருக்கும் வணக்கம், ஜெய்ஹிந்த். ஆரம்பிக்கும் போதே ஒரு அதிரடியான நியூஸோட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் டெல்லி நேஷனல் கேபிட்டல் ரீஜன்ல வெடி வெடிக்கக்கூடாது என்று கோர்ட் ஆர்டர் இருக்கும். ஆனா இந்த முறை அந்த ஆர்டர் கிடையாது. வருகிற தீபாவளி அப்ப வெடி வெடிக்கலாம் என்று சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்திருக்கு. இது குறித்து டெல்லியினுடைய முதலமைச்சர் ரேகா குப்தா அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. We express our gratitude to the Supreme Court for granting permission to use green firecrackers in the capital at the special request of Delhi government. This decision respects the sentiments and enthusiasm of the public during the sacred festivals like Diwali, while also reflecting a balanced approach towards environmental protection. The Delhi government, while honoring public sentiments, is fully committed to the resolve of a clean and green Delhi. So Delhi பாஜக அரசாங்கத்தினுடைய தொடர் முயற்சியால டெல்லியில இந்த முறை கிரீன் ஃபயர் கிராக்கர்ஸ் வெடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன கிரீன் ஃபயர் கிராக்கர்ஸ் என்று தெரியல. பட் இருந்தாலுமே இந்த முறை வெடி வெடிக்கலாம் என்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவு என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா தீபாவளினா மட்டும்தான் ஒரு சில பேருக்கு இங்க ஞானோதயம் பிறக்கும். நீங்க நியூ இயர்ல வெடிக்கலாம், நீங்க மற்ற பண்டிகைகளப்ப வெடி வெடிக்கலாம், வான வேடிக்கை வச்சு வெடிச்சு கொண்டாடலாம், திருமணங்களப்ப கொண்டாடலாம். ஆனா தீபாவளினா மட்டும் நீ எப்படி வெடி வெடிப்ப, ஓசோன் லேயர்ல ஓட்ட விழுந்து தெரியுமா அப்படின்னு தூக்கிட்டு வருவாங்க. அது இந்த வருஷம் டெல்லியில கிடையாது. மற்ற மற்ற பகுதிகள் நிறைய ஸ்டேட்ஸ்ல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. இந்த டைம்ல இருந்து இந்த டைம் தான் வெடிக்கணும். நல்ல வேளை இவ்வளோ வெடிதான் வெடிக்கணும் அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ஷன் போடல, அது வரைக்கும் சந்தோஷம். பட் எது எப்படியோ இந்த வருஷம் தீபாவளியை எல்லாரும் சந்தோஷமா வெடி வெடிச்சு ஜாலியா கொண்டாடுங்க என்றுதான் நம்மளுடைய செய்தியாக இருக்கு.
இந்த திவாலிய ஃபேமஸ் ஸ்டார் டூரிசமோட துபாயில கோலாகலமா கொண்டாடுங்க. திவாலி ஆஃபர் வெறும் 24,999 மட்டுமே. இப்பவே ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் கான்டாக்ட் பண்ணி உங்க சீட்ஸை புக் பண்ணுங்க.
இந்த தீபாவளிய ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்ஸோட தித்திக்கும் தீபாவளியா தாம் தூம்னு கொண்டாடுங்க.
அடுத்ததான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்திங்க. இது ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே வந்த ஒரு செய்தி. ஆனா இந்த தவெக வழக்குல இருந்த பரபரப்புல பெரும்பாலான ஊடகங்கள் ரிப்போர்ட்டே பண்ணல. பிளஸ் நீதிமன்ற தீர்ப்பு இந்துக்களுக்கு ஆதரவாக வந்தது என்பதனால பெரிய அளவில் யாரும் பேசக்கூட முன் வரல. அது என்னன்னா, திருப்பரங்குன்றம் மலையை வேற எந்த பெயர் சொல்லியும் அழைக்க கூடாது. Point number 1. And point number 2 பாத்தீங்கன்னா, மலை மேல ஆடு கோழி பலியிடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதுவே ஒரு பெரிய வெற்றிங்க. ஏன்னா அது திருப்பரங்குன்றம் மலைதான் என்பதற்கு ஆதாரபூர்வமாக நம்ம ஹிஸ்டாரிக்கலி எடுத்து பார்த்தோம்னா அவ்வளோ ஆதாரங்கள் கொடுக்கலாம். அங்க வந்து இதை வேற பேரை சொல்லி அழைக்கிறோம் என்று சொன்னதுலேருந்து, மலை மீது தான் நாங்கள் வந்து ஆடு கோழி பலியிடுவோம் என்று சொன்னதுலேருந்து இவ்வளோ பெரிய சர்ச்சைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. ஸோ அந்த வகையில திருப்பரங்குன்றம் இஷ்யூ கிளம்பின போது பரபரப்பாக இதை பத்தி பேசிய ஊடகங்கள் இந்த தீர்ப்பு வந்ததுக்கு பிறகாக அப்படியே கப்சிப் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய கடமை இதை வந்து பேச வேண்டும். ஏன்னா ஒருவேளை தீர்ப்பு அப்படியே மாறாக எதிராக வந்திருந்தா இவங்க இவ்வளவு பேசியிருப்பாங்க பாருங்க, இது வந்து சங்கிகளுக்கு கிடைத்த செருப்படி என்றெல்லாம் பேசியிருப்பாங்களா இல்லையா?
ஆனா இப்பொழுது த சோகால்டு சங்கிகளுக்கு ஆதரவாக வந்ததுனால அவர்களால பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால அந்த நியூஸ் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதுவரைக்கும் இந்தியாவில் தாக்கல் செய்யப்பட்ட எந்த ஒரு வழக்காக இருக்கட்டும், கோவில் சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல ஒவ்வொரு முறையும் இந்துக்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்திருக்கிறது. ஏனென்றால் ஆதாரம் அவ்வளவு வலுவாக இருந்திருக்கு. ராமஜென்ம பூமி வழக்கிலே நீங்க பார்த்திருப்பீங்க, அவ்வளோ ஆதாரம் கொட்டி கிடந்தது. ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவே அவ்வளோ ஆதாரங்களை கொடுத்தது. அடுத்து இப்போ காஷி வழக்கு, மதுரா வழக்கு இன்னும் பாக்கி இருக்கு. அதுலயும் ஒரு பாசிட்டிவான தீர்ப்பு வரும் என்று நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம ராகுல் காந்தி அவர்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி இந்திய பொருளாதாரத்தை டெட் எக்கானமி, ஊர் உலகத்துல எல்லாருக்குமே தெரியும் இந்திய பொருளாதாரம் ஒரு டெட் எக்கானமி எல்லாருமே ஒத்துப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா ராகுல் காந்திக்கு நம்ம பக்கம் பக்கம் விளக்கம் கொடுத்தோம். இல்லைங்க, இது இந்த டேட்டாவை பாருங்க, அந்த டேட்டாவை பாருங்க, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எப்படி இருந்துச்சு, பாஜக ஆட்சி காலத்துல எப்படி மாறி இருக்குன்னு பாருங்க. எல்லாத்தையும் தாண்டி இப்போ IMF ராகுல் காந்தி அவர்களுக்கு தலையில நல்லா நறுக்குன்னு கொட்டி இருக்கு. IMF நேற்றுக்கு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. The fastest growing major எக்கானமியா யார் இருக்க போறாங்கன்னா இந்தியா தான். 2025ஆம் ஆண்டுக்கான growth ப்ரொஜெக்ஷனை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதுல பாருங்க, நிறைய மேஜர் எக்கானமிஸ், வளர்ந்த நாடுகளுடைய பொருளாதாரம் ரொம்ப ஸ்லோவா வளர்ந்துகிட்டு இருக்கு. எய்தர் அது 0%, 0.1%, 1% இப்படி வளருது, இல்லைன்னா நெகட்டிவ்ல போயிட்டு இருக்கு. அந்தந்த நாடுகள்ல ரெசெஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்தியா பாருங்க எவ்வளவு வேகமா வளர்ந்துகிட்டு இருக்குன்ட்டு. யூஎஸ் ஓட இந்த வருஷம் ப்ரொஜெக்ஷன் GDP growth rate 2%, அடுத்த வருஷம் 2.1%. யூரோப்ல இந்த வருஷம் 1.2%, அடுத்த வருஷம் 1.1%. ஜெர்மனில இந்த வருஷம் 0.2%, அடுத்த வருஷம் 0.9%. இதே ஜெர்மனில போன வருஷம் 2024ஆம் ஆண்டு GDP நெகட்டிவ்ல போச்சு 0.5%. பிரான்ஸ்ல இந்த வருஷம் 0.7%, அடுத்த வருஷம் 0.9%. இதே மாதிரிதான் Italy, Spain, Japan, UK, Canada and other advanced economies எல்லாருமே 1 or 2% கூட தான் இருக்காங்க. ஸோ ஓவராலா அட்வான்ஸ்ட் எக்கானமிஸ், ரொம்ப வளர்ந்த பொருளாதார நாடுகள் என்று சொல்லக்கூடிய அனைவருமே ஒரு ஆவரேஜ் எடுத்து பார்த்தோம்னா இந்த வருஷம் எக்கானமி அவங்களுடைய growth rate என்பது 1.6%, அடுத்த வருஷமும் 1.6% தான். ஸோ ஆவரேஜா 1.6% GDP வளருது. ஆனா அப்படியே எமர்ஜிங் மார்க்கெட் அண்ட் டெவலப்பிங் எக்கானமிஸ்ல பாருங்க, சைனா இந்த வருஷம் ப்ரொஜெக்ஷன் 4.8%, அடுத்த வருஷம் 4.2% தான். ஆனா இந்தியா இந்த வருஷம் 6.6% அண்ட் அடுத்த வருஷம் 6.2% projection GDP growth rate. Russia 0.6% தான், அடுத்த வருஷம் 1% தான். நாம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்துல ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் ரெண்டுமே தன்னுடைய படைகளை எல்லைகள்ல குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் நிறைய வீடியோஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கு. பாகிஸ்தான் படை வீரர்களை கொன்று அவர்களுடைய பிணங்கள்லாம் இருக்க முடியாது, அந்த பிணத்தை வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க தாலிபான். அதே மாதிரி பாகிஸ்தான் தரப்புல இருந்து ஆப்கானிஸ்தான் போஸ்ட் நாங்கள் கைப்பற்றிட்டோம் என்று அதை போட்டோ எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கிளாஷ் அப்படிங்கிறது டெட்லி கிளாஷா மாறிட்டு இருக்கு. பார்டர்ல ஆர்ம்டு வெஹிக்கிள்ஸ் இருந்து டேங்கர்ஸ் வரைக்கும் அவங்க வந்து வரிசை நிறுத்திட்டு இருக்காங்க. இந்த ஒரு டென்ஷன் அதிகரிக்க அதிகரிக்க உண்மையிலேயே ஒரு பதட்டமான சூழல் இரு நாடுகளிடையே நிலவிக்கிட்டு இருக்கு. இதோட பெருசா பாகிஸ்தான்ல லாகூர்ல 300க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்காங்க உள்நாட்டு கலவரத்தால. அந்த லோக்கல்ல ஒரு அமைப்பு மேல ஓப்பனாக துப்பாக்கி சூடு நடத்திக்கிட்டு இருக்காங்க பாகிஸ்தான் அரசாங்கம். பாகிஸ்தானோட நிலைமை இப்போ வெளிநாட்டுல போக்கஸ் பண்றதா உள்நாட்டுல போக்கஸ் பண்றதா என்று ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. அதனால இன்னும் எவ்வளவு நாளைக்கு பாகிஸ்தான் ஒரு நாடாக இருக்கும், இல்ல கலவரத்தால உள்நாட்டு குழப்பத்தால சிவில் வாரால 2-3 துண்டுகளாக உடையுமா? நம்ம எல்லாருமே ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தது மாதிரி நம்மளுடைய வாழ்நாள்ல பாகிஸ்தான் 2-3 துண்டுகளாக சிதறுவதை பார்க்காமல் நிச்சயமாக போகவே மாட்டோம். ஏன்னா அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. பாகிஸ்தான் பல துண்டுகளாக சிதறப்போகிறது. அதற்கான அறிகுறி தெரிந்து கொண்டே இருக்கு. மக்கள், லோக்கல் மக்கள் பாத்தீங்கன்னா ராணுவத்துக்கு எதிராகவும் பாகிஸ்தான் நாட்டிற்கே எதிராகவும் கிளர்ச்சி செய்ய தொடங்கியிருக்காங்க, புரட்சி செய்ய தொடங்கியிருக்காங்க. சோ பாகிஸ்தான் இப்ப என்ன செய்ய போகிறது என்று தெரியவில்லை. அப்படியே இந்தியாவில் பாத்தீங்கன்னா ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர ட்ரஸ்ட் நேற்றுக்கு ஒரு போட்டோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ராமர் கோவில் மோராலஸ் இப்போ ஒட்டுமொத்த கன்ஸ்ட்ரக்ஷனும் முடிய போகிறது. அடுத்த மாதம் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ஸ்ரீராம ஜென்மபூமியில சாஃப்ரான் கொடி, அதாவது காவி கொடியை ஏற்ற போகிறார் அதோடைய சிகரத்துல. இந்த செய்தி இருக்கு இல்லையா, அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி. எதிர்கட்சிகள் நிறைய பேரு மந்திர் வஹி பனாயங்கே மகர் தாரிக் நஹி பத்தாயங்கே என்று ஹிந்தில அவரை பார்த்து கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க, பாஜகவை modi யும் பார்த்து. அதாவது கோவில் கட்டுவது உறுதி, ஆனா எப்ப கட்டுவோம்னு சொல்ல மாட்டோம், தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று இந்த பாஜக எப்ப பாரும் ராமர் கோவிலை வைத்து அரசியல் செய்துகிட்டே இருக்கு என்று கலாய்ப்பாங்க. ஆனா ஃபைனலி மந்திரம் வந்தாச்சு, டேட்டும் வந்தாச்சு, முழுமையாக கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு காவிக்கொடியை ஏற்ற போகிறார் பிரதமர் நரேந்திர modi அவர்கள். நேற்றுக்கு ராமர் கோவிலுடைய இன்னும் நிறைய விஷுவல்ஸ் வெளியிட்டாங்க, புதிதாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்ட நிறைய விஷுவல்ஸ் வெளியிட்டாங்க. அவ்வளவு மெஸ்மரைசிங்கா இருக்குங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஸ்ட்ரக்சர், அவ்வளவு அழகான ஒரு ஸ்ட்ரக்சர் கட்டியிருக்காங்க. இந்த ஒரு பிரம்மாண்டமான திருக்கோவில்ல காவிக்கொடியை பிரதமர் அவர்கள் ஏற்றுவதை அந்த நாளை, அந்த நன்னாளை எதிர்நோக்கி உங்களை மாதிரி நானும் காத்திருக்கேன். அடுத்து பீகார் எலெக்ஷனோடைய பாத்தீங்கன்னா ஒரு சில சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடக்கும் போது இந்த இடைத்தேர்தலுக்கான பாஜகவிற்கான வேட்பாளர் பட்டியல் வெளியாகி இருக்கு. நேற்றுக்கு பாஜக வெளியிட்டிருக்காங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பட்காம் தொகுதிக்கான வேட்பாளராக அகா சையத் மோசின் என்பவர் அண்ட் நக்ரோட்டா தொகுதிக்கான வேட்பாளர் தேவ்யானி ராணா என்பவங்க தான் பாஜகவுடைய வேட்பாளர். ஜார்க்கண்ட்ல கட்சிரா தொகுதிக்கான வேட்பாளராக பாபுலால் சோரன் அவர்கள், ஒடிஷாவில நௌபாதா தொகுதிக்கான வேட்பாளராக ஜெய் தோல்கியா என்பவரும், தெலுங்கானாவில் ஜூப்ளி ஹில்ஸ் சட்டமன்ற தொகுதிக்கான பாஜக வேட்பாளராக லங்காலா தீபக் ரெட்டி அவர்களும் பாஜகவால தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதே மாதிரி பீகார் எலெக்ஷன்ஸ் சட்டமன்ற தேர்தலுக்கான என்டிஏ கூட்டணிக்கான தொகுதி பங்கீடு, யார் யாருக்கு எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதி பங்கீடு செய்யப்பட்டிருக்கு என்பது இந்த ஃபைனலைஸ் லிஸ்ட் வந்துருச்சு. அதுல பாஜகவும் ஜேடியு நிதிஷ்குமார் பார்ட்டியும் ஒரே அளவுக்கான சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட போறாங்க. ரெண்டு பேருமே 101 101. பாஜகவும் 101 தொகுதியில போட்டியிட போகுது, நிதிஷ்குமார் அவர்களுடைய ஜேடியு பார்ட்டியும் 101 தொகுதியில போட்டியிட போறாங்க. அடுத்ததாக சிராக் பாஸ்வான் அவர்களுடைய லோக் ஜன்சக்தி பார்ட்டி ராம்விலாஸ் பாஸ்வான் அந்த கட்சி இருக்கு இல்லையா, அது 29 தொகுதிகளில் போட்டியிட போகுது. ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா என்ற கட்சிக்கு 6 தொகுதிகளும், ஹிந்துஸ்தானி ஆவா மோர்ச்சா என்ற கட்சிக்கு 6 தொகுதிகளும் ஒதுக்கீடு செய்து ஒரு உடன்படிக்கைக்கு வந்திருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவாக தொகுதி பங்கீடுலாம் முடிஞ்சு யார் யாருக்கு என்னென்னலாம் பண்ணி ஒரு பக்கம் இருக்காங்க, ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா அப்படியே ஆப்போசிட்ல பாருங்க, இந்த இந்திய கூட்டணியில யாருமே, அதாவது காங்கிரஸ் பாத்தீங்கன்னா எங்களுடைய முதல்வர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் தான் என்று சொல்லவே இல்லை. தேஜஸ்வி யாதவுக்கும் காங்கிரஸுக்கும் அவ்வளவு கிளாஷ் போயிட்டு இருக்கு. ஸோ பாஜக கூட்டணி முடிவாயிருச்சு, தொகுதி பங்கீடு வரைக்கும் முடிவடைச்சு, அந்த பக்கம் இன்னும் கூட்டணியே முடிவாகாம இழுபறியில இருக்கு. இந்த நிலையில தான் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நான் வந்து பீகார் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று அறிவிச்சிருக்காரு. தன்னுடைய கட்சி போட்டியிடுமா, தான் போட்டியிட மாட்டாராம். ஏன்னா போட்டியிட்டு டெபாசிட் இருந்தா ரொம்ப அசிங்கமா போயிரும்ல. அவர் ஒரு செஃபாலஜிஸ்ட், இந்த மக்களுடைய நாடி துடிப்பு நல்லாவே தெரியும், எத்தனையோ தேர்தல்கள்ல வேலை செஞ்சிருக்காரு. சோ கள அரசியல் என்னன்னு தெரியும் அவருக்கு. அப்போ தான் போட்டிட்டா டெபாசிட் இழந்துருவோம், நாடு முழுக்க நம்மளுடைய இமேஜ் போயிடும், பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற இமேஜ் போயிடும், டெபாசிட் இழந்த பிரசாந்த் கிஷோர்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக அவர் நான் போட்டியிட மாட்டேன் என்று சொல்லியிருக்காரு. ட்ரக் டீலர் நெவர் கன்சியூம்ஸ் என்று ஒரு ஃபேமஸான சேயிங் இருக்குங்க. அந்த மாதிரி பிரசாந்த் கிஷோர் தேர்தல்ல நீ போட்டிடு நீ போட்டிடு அப்படி சொல்லுவாரே தவிர he never consumes the drug. அவர் மட்டும் உஷாரா எஸ்கேப் போயிட்டாரு. பாவம் அவர் கட்சிக்காரன் தான் எப்படி மாட்டின்னு முழிக்க போறாங்கன்னு தெரியல. ரெண்டு பெரும் கட்சிகள், இந்த பக்கம் ஆர்ஜேடி, இந்த பக்கம் பாஜக கூட்டணி என்று இவ்வளவு பெரிய ரெண்டு ஜாம்பவான்களுக்கு நடுவுல இந்த பிரசாந்த் கிஷோரோட கட்சி ஜன் சுராஜ் கட்சி சாண்ட்விச் ஆக போகுது என்றான் சொல்ல வேண்டும். இந்த ஒரு பதிவுல நிறைய பல்வேறு விஷயங்களை பார்த்திருக்கோம். அடுத்த வரக்கூடிய வீடியோல இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் சட்டமன்றத்துல பேசியிருக்காரு, இந்த கரூர் சம்பவம் குறித்தும் பேசியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். வணக்கம், வந்தே மாதரம்.
தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் முன்னெடுக்கும் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் வரும் 16ஆம் தேதி மாலை 5 மணிக்கு மின்ட் மணிக்கூண்டில் நடக்கும் மாநில பொதுக்கூட்டத்திற்கு அனைவரும் அலைக்கடலென திரண்டு வாரீர். அட்வொகேட் we Ramesh, மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.